வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு முக்கியமான விஷயத்தை தெரிஞ்சுக்க போறோம். நம்ம டிவில பாக்குறோம் இல்லையா, கீழடியில பெரிய செங்கல் எல்லாம் கிடைக்குதுன்னு டிவில பாக்குறோம் இல்ல, அந்த மாதிரி ஒரு பெரிய செங்கல் இதெல்லாம் இப்ப பார்க்க போறோம். இது எங்க கிடைக்குதுன்னா நம்ம கிருஷ்ணகிரி மாவட்டத்துல அங்குசகிரி, சென்னானூர், குட்டூர் இந்த மாதிரி பல இடங்கள்ல கிடைக்குது. இந்த செங்கல் வந்து ரெண்டாயிரம் வருஷங்கள் பழசு. ரெண்டாயிரம் வருடங்களுக்கு முன்னாடியே நாம செங்கல் வச்சு வீடு கட்டியிருக்கோம். இதுதான் அந்த செங்கல். இப்ப இதை அளந்து பார்க்கலாமா? நம்ம பதினு பதிமூணு இன்ச்சு நீளம், ஒன்பது இன்ச்சு அகலம், ரெண்டு இன்ச்சு உயரம். இது வந்து ரொம்ப வெயிட்டா இருக்கு. இது பாத்தீங்களா எவ்வளவு பெருசா இருக்கு. கிருஷ்ணகிரி மாவட்டத்திலே இது நான்கு இடத்துல கிடைக்குது. இப்போ இது பார்க்கணும்னா நீங்க எங்க அருங்காட்சியகத்துல வந்து பார்க்கலாம். அந்த காலத்துல எப்படி மேம் வீடு கட்டியிருப்பாங்க, இவ்வளவு வெயிட்டா இருக்கு. நன்றி, வணக்கம்.